Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் செவ்வாயில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது தங்கமே. உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, என்னென்ன மாற்றமெல்லாம் நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார். எல்லா சூழ்நிலைகளிலும் யாருடைய தயவையும் உதவியும் எதிர்பார்க்காமல் நீ தனியாக நடக்க தயாராக இரு. உன் தலையெழுத்தானது இப்போது மிகச் சிறப்பாக மாறிவிட்டது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உன்னிடம் பெருகும்படியும் மகிழ்ச்சி அடையும்படியும் உன்னுடைய துன்ப காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். அதனால் தான் என் பிள்ளைக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன், அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது, நாளை திருப்பம் தரும் செவ்வாயாக அமையப் போகிறது என்று சொன்னேன். இந்த சாயப்பா சொல்வதை நம்புவாய் தானே? வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொட்டப் போகிறது தங்கமே. தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு கோபப்படக்கூடாது. கோபம் என்பது அழிவை தரும். கோபம் என்பது மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்கும். நிதானம் என்பது உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துத்தானே நீ கவலைப்படுகிறாய். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யாரென்று நீயே அடையாளம் கண்டுகொள்கிறாய். பிரச்சனைகள்னா உன்னை உனக்கு அடையாளம் காட்டும் கண்ணாடி தங்கமே. பிரச்சனைகள் வரும்போது தானே உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, எதை உன்னால் சமாளிக்க முடியும், எதை உன்னால் சமாளிக்க முடியாது, எதை என்றால் ஏற்றுக்கொள்ள முடியும், எதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற புரிதல் உனக்குள் வருகிறது. உண்மைதானே? இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே? ஆக பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் உன்னுடைய முகத்தை அதற்கு தைரியமாக காட்டு. உன் வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டுவிடு. எந்த காலத்தை கொண்டும் என் பிள்ளையான நீ புறமுதுகை காட்டிவிடக்கூடாது, ஓடக்கூடாது, ஒளியவும் கூடாது. அதனால் தான் எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்து காமி என்று கூறுகிறேன். பிரச்சனைகள் உன் வாழ்வில் வரும்போதுதான் உன்னால் எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்குள் உருவாகும். மாற்றம் இல்லாமல் எந்த ஒரு மனிதர்களிடம் வாழ்விலும் முன்னேற்றம் வராது. அந்த மாற்றம் என்பது நல்ல மாற்றமும் இருக்கும், ஆனால் அதுபோல் தீய மாற்றமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய், அந்த மாற்றத்தின் மூலமாக உன் வாழ்க்கையில் எப்படி மாற்றிக்கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த சாயப்பா நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
உன்னை நான் கண்காணித்துக் கொண்டே இருக்கப் போகிறேன் தங்கமே. எந்த காலத்திலும் எந்த மனிதரையும் போய் நீ கெஞ்சி நிற்கக்கூடாது. யாருக்கும் நீ அடிமை அல்ல. உன் வாழ்க்கை நீதான் வாழ வேண்டும். அடுத்தவரை நம்பி வாழவில்லையே, வாழக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். எந்த மனிதனின் செயலுக்காகவும் அவர்களின் பண வசதியை பார்த்து நீ பயந்து வாழக்கூடாது. உனக்கான வாழ்க்கை நீ உண்மையாக நேர்மையாக வாழப்பார். நிம்மதி என்பது உன்னிடம் இருப்பதை வைத்து நீ திட்டப்படுவதில் தான் இருக்கிறது. தவிர இல்லாததை நினைத்தும் இழந்ததை நினைத்தும் வருத்தப்படுவதில்லை தங்கமே. உன் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டுதானே உன்னுடைய குடும்பத்தருடைய ஆசையை நிறைவேற்ற நீ ஆசைப்படுகிறாய். நீயும் நான் நிறைவேற்றுவேன் என்று நம்புகிறாய் தானே? என் தங்கமே, உனக்காகவே உன் குடும்பத்தின் ஆசையும் நான் நிறைவேற்றுவேன் இந்த சாயப்பா. ஆனால் காயங்கள் இல்லாமல் இங்கு காலம் யாருக்கும் கற்றுக் கொடுத்து விடாதே. காயங்கள் வரலாம், தப்பில்லை தங்கமே, அதை நிவர்த்தி செய்துவிடு. உன் மனதில் ஏற்பட்ட காயங்களை பெரிதாக நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதன் மூலமாக இப்போது நீ நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாய். மற்றவங்களோட வஞ்சக செயல்களை பார்த்தாய் தானே? மற்றவங்களோட துரோக எண்ணத்தை நீ புரிந்து கொண்டு விட்டாய் தானே? இனிமே இன்னும் நிறைய விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். போதும், நீ அவர்களுடைய எண்ணத்தை வஞ்சகம், சூழ்ச்சி, சூட்சுமம் எல்லாத்தையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்வேன். நீ யாருக்காகவும் பெரிதாக நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம். யாருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ வருத்தப்படவும் வேண்டாம். அன்பால் சாதித்து காமி, அன்பால் அனைத்தையும் சமாளித்து விடு. உன்னை நீயே செதுக்கிக்கொள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் பல பேர் உன்னை பேசிய அவமான வார்த்தைகளையும் துரோகத்தையும் பொறுத்து கொண்டு விட்டாய். போதும் தங்கமே, பொங்கி எழ வேண்டிய இடத்தில் பொங்கி எழு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். உன் மனம் சொன்னபடி எல்லாம் கேட்காமல் முதலில் நீ என்ன சொல்கிறாய், அதை என்ன செய்ய போகிறாய், அதை எப்படி சரி செய்ய போகிறாய் அப்படி என்றெல்லாம் யோசி. நீ கஷ்டப்பட்டு செய்த செயல்கள் எல்லாம் உனக்கு இஷ்டத்தை நிறைவேற்றி கொடுக்கும் போது மகிழ்ச்சியை கொடுக்கும் தானே. உன் வாழ்க்கை யாரோ எழுதியது போல இருக்கக்கூடாது தங்கமே. நீயே முயற்சி எடுத்து எழுதப்பார். உன் வாழ்வில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் நான் உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கேட்ட அனைத்து விஷயங்களையும் உன் மனம் போலவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நல்ல விஷயத்திற்காகத்தானே தனியாக நின்று போகிறாய், தப்பில்லையே. நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான், அதுவும் நீ தனித்து நின்று போராடுகிறாய் என்றால் அது பெரிய விஷயம், அது மிகப்பெரிய வெற்றி. விரைவில் அது எல்லாம் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நம்பி காத்திரு, மகிழ்வோடு காத்திரு.
என் தங்கமே, துன்பங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைத்து உன்னுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்து சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் பொங்கும்படி உன் வாழ்வில் நான் செய்யப் போகிறேன். உன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நீதிமன்றமாக உன் மனம்தானே இருக்கிறது. உன் மனதிற்குள் இருந்த உன்னுடைய சாயப்பா உனக்கு நல்ல வழியை காட்டுகிறேன் என்று நீ நம்புகிறாய் தானே? சரியாக புரிந்து கொண்டு செயல்படுவார் இந்த சாயப்பா என்று நினைக்கிறாய் தானே? இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையோடு கேள். சில நேரங்களில் நீ மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு முன்பாடி பிறப்பான அதற்கு முன்பாக பிறந்த விஷயங்களுக்கு கஷ்டங்களை கடந்து வரத்தான் இருக்கும். கடந்து வந்து கொண்டிருக்கிறாய், இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இங்கு நீ நினைப்பது தவிர எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நீ அனுபவிக்கக்கூடிய துன்பத்திற்கும் ஒரு முடிவை கொடுத்து இன்பமான விஷயங்களை உன் வாழ்வில் கொண்டு வர வேண்டியது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. கண்டிப்பாக நீ எதிர்பார்த்ததை உனக்கு முழுவதுமாக நடத்தி கொடுத்து உன்னை நிம்மதி அடையச் செய்வேன், திருப்தி அளிப்பேன். தங்கமே, மற்றவரின் சொல்லுக்காகவும் செயலுக்காகவும் உன் மனதின் உள் அமைதியை இழந்து விடாது. யார் எதை செய்தாலும் அது அவர்கள் பொறுப்பு. அவர்களுக்கு உண்டான நன்மை தீமையை அவர்கள் அனுபவிப்பார்கள். நன்மை செய்தால் அவர்கள் நல்லது அனுபவிப்பார்கள். கெட்டது செய்தால் நிச்சயமாக அவர்கள் கெட்டதை உடனடியாக அனுபவிப்பார்கள். என் பொறுப்பில் விட்டுவிடு, இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ நிம்மதியாக வாழப்பார். சாமர்த்தியமாக இருக்க பழகு. பேச்சு சாதுரியத்தில் அவர்கள் வேணுமானால் கெட்டிக்காரனாக இருந்துவிட்டு போகட்டும். அதில் கெட்டிக்காரனத்தனம் எதற்கு? அது தேவையில்லையே. பேச்சு சாதுரியம் நல்லபடியாக இருந்தால்தான் அது கெட்டிக்காரத்தனம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மனம் முழுவதும் வஞ்சகம், மனம் முழுவதும் கெட்டதை நினைக்கிறார்கள். கெட்டதை செய்பவர்கள் இப்போது கூடிய விரைவிலேயே அழிந்து விடுவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும், சட்டென்று போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். தங்கமே, உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய திறமை உனக்கு இருக்கிறது. தைரியத்தை உன்னோடு வளர்த்துக்கோ. நிச்சயமாக எளிதாக சாதனையை படைத்து விடுவாய். சாமர்த்தியம் இருந்தால் போதுமே, என் பிள்ளைக்கு தைரியம் இருந்தால் போதுமே. உனக்கான வெற்றியை மிகச்சிறிய அளவில் அல்ல, மிகப்பெரிய அளவில் பெற்று விடுவாய். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை தங்கமே. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை தங்கமே. நீ சிறந்த மனிதனாக காட்டுவதற்கு உனக்கு தேவையான எல்லா திறமைகளையும் நான் உனக்கு தந்து விட்டேன். உனக்கு மிகுந்த தகுதிகளும் திறமைகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உன் வாழ்க்கையை உயர்த்தப்பார். நிச்சயம் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நாளைய விடியல் நல்லதொரு திருப்பமாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.